பெரும்பாலும் ஏற்றுமதியில் ஏமாறுறது ஏற்றுமதியாளராக தான் இருக்கும். Buyer தான் வந்து ஏமாற்றிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விப்படுவோம். இப்போ ஒரு பையரே ஏமாந்து போய் நிற்கிறாங்க. தாய்லாந்தில் ஒரு கம்பெனி காஃபி இம்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ரொபஸ்டா மற்றும் அரபிகா காஃபி இம்போர்ட் பண்ணணும்னு உலக அளவில் தேடி அவங்க டான்சானியாவை சூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு இந்தோனேஷியன் ட்ரேடர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நேரடியாக டான்சானியா போயிட்டாங்க. பையர்ஸ் எல்லாம் போயிட்டு அந்த இந்தோனேஷியன் ட்ரேடரும் வந்து டான்சானியா வந்து அந்த சப்ளையரை பார்த்து அவங்ககிட்ட இருந்து சாம்பிள் வாங்கி எல்லாம் அப்ரூவ் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு ஒரு 37 லட்ச ரூபா இந்திய மதிப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 43,750 USD வந்து அட்வான்ஸாக கொடுத்துட்றோம், பேலன்ஸ் வந்து குட்ஸ் வந்ததுக்கப்புறம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு ஃபண்டையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுக்கப்புறம் தான் வந்து சப்ளையர், அதாவது எக்ஸ்போர்ட்டர் வந்து ஃபோனே எடுக்கலை, எந்த மெயிலுக்கும் ரிப்ளை பண்ணல, வாட்ஸ்அப்பில் எதுக்குமே வந்து ரிப்ளை பண்ணல. அது வரைக்கும் பேசிகிட்டு இருந்தவர் அதுக்கடுத்து ரொம்ப சைலண்ட் ஆகிட்டார். ஸோ இப்போ தாய்லாந்தில் அந்த Buyer வந்து இந்தோனேஷியன் ட்ரேடர் வந்து புஷ் பண்ணுறாங்க. ட்ரேடர் வந்து நேரடியாக திருப்பியும் டான்சானியா வராரு. வந்து அவரை போய் தேடி பார்த்தா நீங்கள் வந்து ஏன் என்ன சப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது வந்து பார்ட்னர்ஸ் தான் கேட்கணும், எனக்கு அதுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மழுப்பலாக பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்கும்போது ஒரு மிகப்பெரிய தப்பு Buyer பண்ணது வந்து தெரிஞ்சுது. அதாவது அந்த குறிப்பிட்ட நபர் வந்து அவரோட சொந்த அக்கௌண்ட், அதாவது எஸ்பி அக்கௌண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த அக்கௌண்ட்டை தான் வந்து Buyer கொடுத்துருக்காரு. அவங்க அதுக்கு தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதாவது அக்ரிமெண்ட் போட்டது கம்பெனி நேமில், ஆனால் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது வந்து இண்டிவிஜுவல் நேமில். ஸோ இப்படி வந்து Buyer பண்ணதுனால பையரால் வந்து லீகலாக ஸ்டெப்பு எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியல. ஸோ அப்போது டான்சானியாவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் பாடி இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் DGFT மாதிரி இருக்கு இல்லைங்களா, அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த பர்டிகுலர் கம்பெனிக்கு, இவங்க அக்ரிமெண்ட் போட்ட கம்பெனிக்கு அந்த ஊரில் ஏற்றுமதி லைசன்ஸே வாங்கலையா அவங்க. ஸோ எந்த அளவுக்கு வெகுளியாக அந்த தாய்லாந்து Buyer இருந்திருக்காருன்னு பாருங்கள். ஸோ அதாவது ஒரு கம்பெனியோட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு EXPORT லைசன்ஸ் கிடையாது. அந்த கம்பெனிக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு நபருக்கு அவரோட பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதில் ஒரே ஆறுதல் என்னென்னா அந்த நபர் அந்த கம்பெனியில் ஒரு பார்ட்னர், அவ்வளோதான். இப்போ போலீஸ் தான்சானியாவில் போலீஸில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த போலீஸோட நடவடிக்கை அப்படின்றது வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. அவங்க ஜஸ்ட் இதை கம்ப்ளைண்ட் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை. ஸோ இப்போது என்னாச்சு அப்படின்னா தாய்லாந்துலேருந்து எம்பசி மூலியமாக இதை வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி வந்து உலக அளவில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உலக அளவில் பரவ ஆரம்பித்த உடனே தாய்லாந்தில் இருக்கக்கூடிய அந்த காஃபி போர்டு இருக்குது இல்லைங்களா, ஏற்றுமதிக்காக இருக்கக்கூடிய அந்த காஃபி போர்டு, அவங்க வந்து இதை ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் நம்மளோட பேர் வந்து கெடாமல் இருக்கும். ஒரு தனிநபர் ஏமாத்திட்டாரு அப்படின்றது வந்து இப்போ உலகம் பூரா தெரிஞ்சு போச்சு. இப்போ நாம் சைலண்டாக இருந்தோம் அப்படின்னா அடுத்து நமக்கு வர வேண்டிய ஆர்டர் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நான் காஃபி எக்ஸ்போர்ட்டில் அவங்க 26வது இடத்துல இருக்காங்க. இருந்தாலும் அந்த உலக அளவில் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய அந்த ரொபஸ்டா மற்றும் அரபிகா காஃபி வந்து கிட்டத்தட்ட அவங்களோட காஃபி கல்டிவேஷனில் 70% இருக்குது. ஸோ பெரும்பாலும் ஏற்றுமதி தான். ஸோ அது வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு எடுத்து சொன்னதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து இப்போ கொஞ்சம் சீரியஸாக நாங்கள் இது என்னென்னு பார்க்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த பணம் வாங்கின அந்த நபர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. பணம் ஒரு ரூபா கூட அவருக்கு திருப்பி செலுத்தப்படலை. இதில் ரொம்ப அப்பாவி யார் அப்படின்னா அந்த இந்தோனேஷியன் ட்ரேடர் தான். அவர் வந்து தன்னோட கை காசை செலவழித்து இந்தோனேஷியாவிலேருந்து தாய்லாந்துக்கும், தாய்லாந்துலேருந்து டான்சானியாவுக்கும் அவர் அலைஞ்சு இந்த ட்ரேடை த்ரூ பண்ணணும்னு நினச்சிருக்கிறாரு. ஸோ அவருக்கு என்ன கிடைக்க போகுது? ஒரு 2% 3% அதிகபட்சம் ஒரு 5% கமிஷன் கிடைக்கும். அதுக்காக அவர் கை காசை போட்டு செலவு பண்ணி அலைஞ்சு அவருக்கு ஒன்றும் இல்லை. அந்த தாய்லாந்து பையரை பொறுத்தவரையில் அவங்க ஒரு 37 லட்ச ரூபாயை இவருக்கு அனுப்பிச்சிட்டு அந்த பணம் வராமல் நிற்காங்க. ஸோ அதன் மூலிமா அந்த கம்பெனியோட டிரான்சாக்ஷனில் சில பாதிப்புகள் இருக்குது. அவங்களோட பிஸ்னஸ்க்கு ரொட்டேஷனுக்கு பணம் வந்து சிக்கலாக இருக்குது. ரெண்டாவது, அவங்க கமிட் பண்ணபடி காஃபியை வந்து தாய்லாந்தில் லோக்கலில் இருக்கக்கூடிய அவங்களோட பையருக்கு வந்து சப்ளை பண்ண முடியல. இவ்வளவு சிக்கல் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து இப்போது வந்திருக்கக்கூடிய செய்தி, அதனோட நிலைமை. ஸோ இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒன்று, நாம் நேர்மையாக இருக்கணும். அதை நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, கேட்ட உடனே 50% அட்வான்ஸு, அதுவும் கிட்டத்தட்ட 37 லட்சம் ரூபாயை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு Buyer இந்த உலகத்தில் இன்றைக்கும் தயாராக இருக்காங்க அப்படின்றது தெரியுது. நம்மகிட்ட பேசுகிற பல பேர் வந்து, சார் 5 லட்ச ரூபாய்க்கு 5 லட்ச ரூபா வருது, எப்படி சார் பையர்கிட்ட நான் கேட்குறது அட்வான்ஸு கொடுப்பாங்களா, என்னை நம்பி, என்னை யாருனே தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. யாருனே தெரியாத ஒரு ஆளுக்கு தான் ஒரு Buyer 37 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறாரு. அந்த சப்ளையர் கரெக்டாக காஃபி EXPORT பண்ணியிருந்தார் அப்படின்னா அவருக்கு இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் கிடச்சிருக்கும், அவர் இன்னும் நிறைய லாபம் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் அவர் ஏமாற்றணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனுக்கு போயிட்டார். ஸோ இப்போ அந்த தாய்லாந்து கம்பெனி யோசிக்கும், இந்த மாதிரி பணம் கொடுக்கறதுக்கு யோசிக்கும், அந்த நாட்டில் ட்ரேட் பண்ணுறதுக்கு யோசிக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா, Buyer வந்து நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டை நாம் வச்சுருந்தோம் அப்படின்னா, நல்ல ப்ரைஸில் நாம் வச்சுருந்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக நமக்கு அட்வான்ஸ் கொடுக்க தயங்கவே மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் நாம் ஒழுக்கமாக இருக்கணும். ஒழுக்கமாக பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா லாங் டேர்முக்கு இந்த பிஸ்னஸ் போயிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு சரியான தரமான பொருள் சரியான விலையில் நமக்கு கிடைக்கி அப்படின்ற பட்சத்தில் எந்த பையரும் அவசரப்பட்டு இவர் வேண்டாம் இன்னொருத்தர் போய் பார்க்கலாம்னு சொல்லி போகவே மாட்டாங்க. ஒன்ஸ் செட் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் அப்படியே போயிட்டே இருக்கும். பல வருஷமாக பல தலைமுறையெல்லாம் போயிட்டுருக்கும். அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் எப்போவுமே வந்து நாம் இந்த மாதிரி அட்வான்ஸ் கேட்குறதுக்கு நாமளே ஒரு தயக்கத்தை நமக்குள்ளே உருவாக்கிக்கிட வேண்டாம். ரெண்டாவது, இந்த மாதிரி அட்வான்ஸ் கொடுக்க பையர்ஸ் தயாராக இருக்காங்க அப்படின்ற ஒரு மனமாற்றத்துக்கு நாம் வரணும். நாம் ஒரு ஹை குவாலிட்டி தரமான பொருளை சப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். இதுதான் வந்து எக்ஸ்போர்ட்டில் தேவை.